அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே. காலையில் எப்பயும் போல் சிம்பிளாக கூலே ரெடி பண்ணியாச்சு. மேடமும் எந்திரிச்சிட்டாங்க.
குட் மார்னிங், குட் மார்னிங் சொல்ல மாட்ற? இங்க பார்த்து சொல்லு. அஸ்ஸலாமு அலைக்கும். நீ சொல்லு. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அக்யானா பதமா அமாதானா வ இலைஹின் நுஷூர். அவ்வளோதான். மாஷா அல்லாஹ், வெரி குட். அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிடு. ம் சரி, வாங்க, இங்கிட்டு வாங்க. இன்னைக்கு என்ன கிழமை? ஃப்ரைடே. சொல்லு அஃப்ரா குட்டி, இன்னைக்கு என்ன கிழமைடா? ஃப்ரைடே. என்னது? அக்கா என்ன பண்றா? ப்ரஷ் பண்ண சொல்ல அவள. ம் சரி வா. நீ ப்ரஷ் பண்ணிட்டியா? எப்படி பண்ண? ஆத்தாடி அம்மாடி, பைய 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 மெதுவா. ஈ காமி, எத்தனை பல்லு இருக்குன்னு பார்ப்போம். ஈ ஈ ஈ. கொசு கடிக்குதா காலில்? அம்மாடி, ஐயையோ. அஃப்ரா குட்டி, அஃப்ரா குட்டி, உன் பேர் என்ன? ஃபுல் நேம் சொல்லுங்க. சரி, என்ன படிப்பீங்க ஸ்கூலுக்கு போய்? ஸ்கூலுக்கு சேர்த்து விடவா? இன்னைக்கு அக்கா ஃபீஸ் கட்ட போலாமா? போலாமா? வாங்க வாங்க, ஃபஸ்ட்டு சாப்பிடுவோம் வாங்க செல்லம். அப்புறம் கண்ணடிக்கல, இப்படி பண்ணல. ஆ அம்மாடி, ஐயோ, இது என்னன்னு தெரியல. நான் நடிப்பு நடிக்கிறேன் ஐயா. ஐம்பது ரூபாய்க்கு நடிக்க சொன்னா ஐநூறுரூவாய்க்கு நடி. ஆ ஏன்டி அவ்வளோ அடிக்கிற? ஏய், நீ போய் பல்லு விளக்குடியா தான் அடிக்கிறா. பத்தரை மணி ஆச்சு, போ. சாரி வேற. ஐயோ அம்மாடி. அப்படின்னு போ, வீடு போ, வெளில போ நீனு அப்படின்னு போ, அப்படின்னு வெளியே போ அப்படின்னு. ஐயோ, வாசம் மலர் அப்படியே. ம். என்ன ரியாக்ஷன் பண்ற அஃப்ரா குட்டி? அழுகுறியா?
மத்தியானம் பார்த்தீங்கன்னா ஃப்ரைடேனாலே நம்ம வீட்டில் மோஸ்ட்லி தேங்காய் சோறு, பிரியாணி அந்த மாதிரி ஏதாவது ஒன்று செய்வோம்ல. அதனால் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு கொஞ்சம் குயிக்காகவும் கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் சாப்பிட்டுக்கிறது. எல்லோரும் பார்த்தீங்கன்னா கூழ் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நான், அஃப்ரா குட்டி, அஃப்ரீன் அம்மா மூணு பேர் தானே. அஃப்ரீன் அத்தா வந்துட்டு வேலைக்கு போயிட்டாங்க, லஞ்ச் சாப்பிட தான் வருவாங்க. ஃபஸ்ட்டு அரிசியை களைஞ்சிட்டு ஊற வச்சிட்டோன்னு வைங்களேன், அது பாட்டுக்கு ஊறிட்டு இருக்கும்ல. எங்கிட்டு பார்த்தீங்கன்னா முட்டையாவியே போட்டுட்டு இருந்தேன். அதுக்குள்ளே குட்டி மேடம் கிச்சனுக்கு வந்துட்டாங்க.
என்னடா என்னது? அண்ணனை பார்த்தியா? கே கே கேவா? என்ன பாட்டு பாடு?
ஜானி ஜானி ரிங்கா ரிங்கா ரோசஸ் பாடுங்க தங்கம். ம் ம் தெரிய கேட்கவே மாட்டேங்குது அம்மாவுக்கு, சத்தமாக பாடுங்க ப்ளீஸ் ப்ளீஸ். ரிங்கா ரிங்கா. ஆ நடுவில் ஒரு லைனே இல்லையேம்மா, நடுவில் ஒரு லைனை மறந்துட்டியா? இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன தெரியுமா? அஃப்ரா குட்டி வருவா வருவா அக்கா இங்கே வா. இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன தெரியுமா? பிரியாணி. ஆமாம், உங்கள் அத்தாக்கு பிடிச்சது செய்வோமா?
இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா பீஃப் பிரியாணி தான் செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு பீஃபை வேக வச்சுக்கலாம். ஏன்னா கடாயில் வேக வச்சா ரொம்ப டைம் எடுக்குமா, அதனால தான். கல் உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் கொஞ்சமாக தயிர் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்ல. கறியிலே பார்த்தீங்கன்னா தண்ணி விடும். ஒரு ஆறு ஏழு விசில்லே பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. சில டைம் பார்த்தீங்கன்னா நம்ம எம்பிட்டு விசில் விட்டாலும் வேகவே வேகாது. இந்த டைம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே வெந்துருச்சு. பிரியாணிலே பார்த்தீங்கன்னா அஃப்ரினாத்தோட ஃபேவரட் பார்த்தீங்கன்னா இந்த பீஃப் பிரியாணி. பீஃபே அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை ஃபஸ்ட் நம்ம வேக வச்சிடலாம். வேக வச்சதுக்கு அப்புறமா வந்துட்டு நம்ம எப்பயுமே தாளிச்சிட்டு இன்றைக்கி வடித்து தான் கொட்டி செய்ய போகிறேன். தண்ணி அளந்து வைக்கலை. எப்பயும் போல் ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுட்டு வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தேன்னா அதையும் போட்டுட்டு பிரியாணி குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே எப்படி போச்சுன்ற விலாக் தான். நம்ம வீட்டில் ஃப்ரைடே எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி டே இன் my லைஃப்னு வச்சுக்கிறலாம். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, புதினா, கொத்தமல்லி எல்லாமே போட்டுட்டு வதக்கி விட்டுடலாம். தக்காளி வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக தான் போடுவேன். ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். தக்காளி கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு தயிர் கொஞ்சம் அதிகமாக்கிக்கிருவேன். தக்காளி வந்துட்டு நல்லா மசிய வேகணும் அப்படிலாம் அவசியம் கிடையாது. இந்த மாதிரி முழுசு முழுசாக இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா நம்ம வேக வச்சுருக்கோம்ல மட்டனோ பீஃபோ அதை ஆட் பண்ணிக்கிறலாம். சிக்கன்னா இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கிறலாம். மசாலா பார்த்தீங்கன்னா சில பேர் அதிகமாக சாப்பிடுவாங்க, மசாலாவாக சாப்பிடுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ட்ரையாக இருந்தால் பிடிக்கும். அது தகுந்த மாதிரி தக்காளி வெங்காயம் சேர்த்துக்கிட்டா போதும். நான் வந்துட்டு சில பேர் வந்துட்டு பிரியாணி மெஷர்மெண்ட்டோடு சொல்லுங்கக்கான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இன்ஷால்லா வந்துட்டு ப்ராப்பராக வீடியோ போடுறேன். இப்போ நான் என்ன பண்ணியிருந்தேன், நம்ம வேக வச்சுருந்தோம்ல அந்த பீஃபை அப்படியே தண்ணியோடு ஊற்றிட்டேன். தண்ணியோடு ஊற்றினா தான் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ளேவராக இருக்கும். பீஃபும் நல்லா வெந்துருச்சு. அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் குக் பண்ணுவேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே நான் ஒலை வைக்கலான்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ஏன்னா இன்றைக்கி நான் அளந்து வைக்க போகிறதில்ல, வடித்து தான் கொட்ட போகிறேன்னா அதனால தான். அரிசி வந்துட்டு ஒரு முக்கால் அளவுக்கு குக் ஆனதுக்கப்புறமா நம்ம வடித்து கொட்டிக்கலாம். இதுலேயும் நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ணலாம். நம்ம அரிசி வடிப்போம்ல, அதுலேயும் ஸ்பைசஸ்ஸு, எண்ணெய், அப்புறம் புதினா, கொத்தமல்லி அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிறலாம். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா தயிர் பச்சடிக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த ஃப்ரைடேனாலும் ஃப்ரைடே வந்தாலும் வரும். நம்ம வீட்டில் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா காலைல கொஞ்சம் ஒர்க்காக தான் இருக்கும். ஆனால் இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியான வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா பிரியாணி குக் பண்ணுறது தான். ஏன்னா அதுக்கு குழம்பு வைக்க தேவையில்லை, தொட்டுக்க செய்யணும்னு அவசியம் இல்லை.
தயிர் தயிர் ரைத்தா சிக்கன் பக்கோடா இருந்துச்சுன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இன்றைக்கி அதெல்லாம் நான் செய்யலை. பிரியாணி செஞ்சுட்டு தயிர் ரைத்தா முட்டை அவ்வளோதான் ரெடி பண்ணேன். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் என்னைய கண்டுபிடிக்கிறாங்களோ இல்லையோ, நம்ம அஃப்ரா குட்டியும் அஃப்ரீன் பாப்பாவையும் கண்டுபிடிச்சி பேசுகிறாங்க. அதுவும் நம்ம அஃப்ரா குட்டிக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. எப்படி சொல்கிறது, க்யூட்டாக பேசுகிற மாஷாலா அழகாக இருக்குது. அவளுக்கு புரியாதவங்க சொல்கிறது, இருந்தாலும் அவளை வந்துட்டு கொஞ்சிட்டு போகாமல் இருக்கவே மாட்றாங்க. அஃப்ரா குட்டிக்கும் அஃப்ரீன் அம்மாவுக்கும் உங்களோட துவா வந்துட்டு ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ரெண்டு பிள்ளைங்களுக்காகவும் துவா பண்ணிக்கோங்க. எங்கிட்டு பார்த்தீங்கன்னா பிரியாணி வடித்து கொட்டிட்டு எப்பயும் போல் ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சோன்னு வைங்களேன், சூப்பராக வெந்துடும். அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு மூடி வச்சாலே போதும், பிரியாணி வெந்துடும். இப்போ பாருங்கள், மேடம் என்ன ஹெல்ப் பண்ணுறாங்களாம்.
ஆ சரி, தொட தொட. வெரி குட், நல்லா தொடங்க. யார் சொல்லி கொடுத்தா? யாரு? அத்தாவா? உங்க அத்தா என்ன கிட்டி வீட்டு தொடச்சாங்க? போய் புளிக்கி. அப்புறம் குட்டி என்ன பண்றீங்க? இங்க பாரு, அம்மா பார்த்து சொல்லுங்க. என்ன என்ன பண்றீங்க? குளிச்சிட்டிங்களா? எப்படி குளிச்சீங்க? இங்க பாரு அம்மாவை. எப்படி குளிச்சீங்க? எப்படி குளிச்ச? ட்ரெஸ் காமி.
அம்மா நான் அம்மா அம்மா நாமா போட்டுமா தண்ணியில முக்கி நனைச்சி எடுத்து வீடு ஃபுல்லா
அப்புறம் குட்டி இங்க பாரு, அம்மா பாரு.
ஃபர்ஸ்ட் வீடு பெருக்கணும். வீடு பெருக்கவே இல்லை.
ட்ரெஸ் சூப்பரா இருக்கே, வா. புது சட்டியா? புது சட்டியா?
ஆ புஜத்தி.
யார் வாங்கி கொடுத்தா? சரி தொட, நல்லா தொட, நல்லா தொடைக்கணும். ஓகே. என்ன தங்கம், வெளியில அங்க கார் பார்க்கிங்ல தொடைக்கூடாது, அழுக்காயிரும். இங்க தொட. இவளை பத்தியா? ஐயோ அல்லா, ஓடி போயிரு அப்படின்னு இப்பதான் பெருக்குனேன்.
இங்க பாருங்க எவ்வளவு அழகு இருக்கு.
எங்க நல்லா தூசி இல்லாம தான் இருக்கு. இன்னும் என்னையவே நீ குறை சொல்லுவியா?
நீங்க அழகா.
எங்க எங்க காமி ஒரே ஒரு பொட்டு.
இப்ப நான் பெருக்கி முடிச்சுட்டு ஃபுல்லா கட்டுறேன்.
ஐயா குடுங்கடி, டைம் ஆகுது, தொழுக டைம் ஆகுது, போங்க.
அக்காவும் தங்கச்சியும் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டாக ஏதாச்சும் வேலை செய்வாங்க. ஆனால் நமக்கு வந்துட்டு ஒன்றுக்கு ரெண்டு வேலையாக்கி விட்டுட்டு போயிடுவாங்க. நான் பார்த்தீங்கன்னா ரூமையும் க்ளீன் பண்ணி விட்டுட்டு ஹாலையும் க்ளீன் பண்ணி மாவு போட்டு முடிச்சாச்சு. அஃப்ரீனத்தா வந்துட்டு தொழுக போயிருக்காங்க. அவங்க வரதுக்குள்ளே நம்மளும் நமாஸ் படித்து முடிச்சிட்டோம்னா எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்றலாம்ல. அதனால் வந்துட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். கிச்சனும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா வேலையுமே முடிஞ்சு போச்சு. சில ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, ஏன் சிஸ்டர் ஊரில் இருக்கும்போது உங்கள் மாமியார் வீட்டில் நீங்கள் ஸ்டே பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. நான் எங்கள் மாமியார் வீட்டில் ஸ்டே பண்ணுவேன். ஆனால் வீர வீரர் என் ஹஸ்பண்ட் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அவங்க இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நாங்கள் அங்கே தான் தங்குவோம். நான் மட்டும் இருக்கும்போது அங்கே வந்துட்டு ஸ்டே பண்ணது கிடையாது. இது வரைக்கும் தனியாகவும் அப்படின்னா தான் எங்களை விட்டுட்டு வந்ததில்லை. இதான் ஃபஸ்ட் டைம் விட்டுட்டு வந்தாங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அவங்க இருந்து அவங்க இருந்தாங்கன்னா எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும், கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால்
தொழுவ இங்க பாரு, அம்மா பாரு.
எப்படி தொழுவீங்க? அல்லா அக்பர் தொழுவீங்களாடி? அம்மாடி அம்மாடி செல்லம் அத்தடி மாஷா அல்லா அழகா இருக்கு.
ஃபர்ஸ்ட் தக்பீர் கேட்டு தக்பீர் கேட்டு தக்பீர் கேட்டு
சட்டி போட்டு யாராவது தொழுவாங்களா?
ஜட்டி போட்டு தருகிற ஒரே அப்புறம் இருந்தாலும் கரெக்டா தொழுவுதுல.
சரி தள்ளு. ஏய், இரா இரா புள்ள தொழுது. ஆ தொழுவு தங்கம் தொழுகுங்க. மாஷா அல்லா. யாரை பார்த்து கத்துக்கிட்ட அஃப்ரா குட்டி நீனு? சரி அல்லா அக்பர் யாரை பார்த்து கத்துக்கிட்ட?
அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் அக்பர். சஜ்ரா இருக்கும்.
சரி வா தொழுவோம் அஃப்ரீன் வா. நீ தொழு, நீ நின்றுக்கோ, இங்க நின்றுக்கோ. அம்மா தொழுக வைக்கிறேன். ஆ பேண்ட் போட்டுக்கலாம். இரு அம்மா பேண்ட் போட்டுக்கலாம் வா. பேண்ட் போட்டுக்கலாம். ம்.
பேண்ட் போட்டு.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா தொழுது முடிச்சிட்டோம். அப்புறம் நான் பாதிலே ஸ்டாப் பண்ணிட்டேன்ல, இப்போ சொல்லிடுறேன். அதுக்காக அவங்க எனக்கு பிடிக்காதுன்னுலாம் இல்லை. எனக்கு வந்துட்டு அஃப்ரீனா தான் இருந்தாங்கன்னா கொஞ்சம் வந்துட்டு நல்லா இருக்கிறனால தான். அப்புறம் என் நாத்தனார் எல்லாருமே இருந்தாங்கன்னா ஒரு மாதிரி ஜாலியாக இருக்குமா, அப்படி தான் நான் மோஸ்ட்லி இருந்திருக்கேன். பாப்பாவும் பார்த்தீங்கன்னா லோன்லியாக ஃபீல் பண்ணனால இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம வீடு மாதிரி தான், அவங்களோட சச்சா வீடு தான். அதனால தான் நான் அங்கே ஸ்டே பண்ணியிருந்தேன். அங்கே நிறையா என்ன சொல்கிறது, நிறைய பேர் இருக்கிறதுனால அஃப்ரா குட்டி வந்துட்டு ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை.